வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மருத்துவ படிப்புக்கான இடங்கள் தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தீவிரவாதம் முற்றிலும் ஒடுக்கப்பட வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். மணிப்பூரில் நான்கு தீவிரவாதிகளை பாதுகாப்புப் படையினர் கைது செய்தனர். இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. சென்னைக்கு தென்கிழக்கே தொள்ளாயிரத்து தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மறுநாள் புயலாக வலுவடையக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த புயல் சின்னம் ஆந்திர கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தமிழகத்தில் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மாநில பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தற்சமயம் தென் வங்க கடல் பகுதியில் உருவாகியிருக்கிற புயல் முதல்ல நம்முடைய சென்னையை நோக்கி வருவதாக நமக்கு தகவல் இருந்தது. இப்பொழுது அது ஆந்திராவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவை நோக்கி நகர்கிற நேரத்தில் அதனுடைய ஒரு பகுதியாக நம்முடைய சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த தகவல் எங்களுக்கு கிடைத்த உடனேயே சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க சொல்லி முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ள படகுகள் கரைக்கு திரும்ப அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணனை மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா ஆகியோர் சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பின்போது திரு அஸ்வினி வைஷ்ணவ் தகவல் ஒலிபரப்பு கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை பட்டியலிட்டதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தகவல் தொழில்நுட்பத்துறையின் வளர்ச்சிக்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து திரு ஜிதின் பிரசாதா எடுத்துரைத்ததாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மருத்துவ படிப்புக்கான இடங்கள் தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லி எய்ம்ஸ் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். நாடு முழுவதும் கடந்த பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் முன்னூற்று எண்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள் மட்டுமே செயல்பட்டு வந்ததாக அவர் கூறினார். இது தற்போது எண்ணூற்று பத்தொன்பதாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேபோல் ஐம்பத்தோராயிரமாக இருந்த இளநிலை மருத்துவ படிப்புக்கான இடங்கள் தற்போது ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் என்ற அளவுக்கு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக திரு ஜே பி நட்டா தெரிவித்தார். தீவிரவாதம் முற்றிலும் ஒடுக்கப்பட வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். புதுதில்லியில் ஐநா தினத்தையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். அமைதிக்கான எந்தவொரு நடவடிக்கைக்கும் இந்தியா ஆதரவு அளிக்கும் என்று அமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வேலூரில் உள்ள பொற்கோவிலில் குருஸ்தானம் பூஜை அரங்கினை இன்று திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து உலக அமைதிக்காக நடைபெற்ற பிரார்த்தனையில் அமைச்சர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு வளர்ச்சிக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்து செயல்பட்டு வருவதாக ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், இந்த நூற்றாண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கானது என்றார். இதன் மூலம் இந்த நூற்றாண்டு இந்தியாவிற்கானது என்றும் திரு சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் அடுத்த வாரம் தொடங்கவுள்ளதாக தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த தலைமை நீதிபதி திரு எம் எம் ஸ்ரீவத்சவா, திரு அருள்முருகன் அமர்வு முன்பு தேர்தல் ஆணையம் இதனை தெரிவித்தது. தமிழகம் உட்பட சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள மாநிலங்களில் இப்பணிகள் ஒரு வாரத்திற்குள் தொடங்க உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வானொலி நிலையங்கள் இதனை அஞ்சல் செய்யும். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று பிஜேபி செய்தி தொடர்பாளர் திரு அஜய் அலோக் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், மக்கள் வளர்ச்சிக்கு மட்டுமே ஆதரவு அளிப்பார்கள் என்று கூறினார். இதற்கிடையே ராஷ்டிரிய ஜனதாதளைச் சேர்ந்த திருமதி பிரதிமா குஷ்வாஹா இன்று பிஜேபியில் இணைந்தார். ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சிக்கு வளர்ச்சியில் அக்கறை இல்லை என்றும் இதன் காரணமாக தாம் பிஜேபியில் இணைந்ததாகவும் திருமதி பிரதிமா குஷ்வாஹா கூறினார்.
மணிப்பூரில் நான்கு தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். ஆள்கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களில் தொடர்புடையவர்கள் தடை செய்யப்பட்ட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்று காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். உத்தரப்பிரதேசத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர், இரண்டு பேர் காயமடைந்தனர். ஆக்ராவில் நடைபாதையில் சென்று கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் ஆசியான் உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக வாஷிங்டனில் இருந்து கோலாலம்பூர் புறப்பட்டுச் சென்றார். இந்த மாநாட்டையொட்டி சீன அதிபர் திரு ஜி ஜின்பிங்குடன் பேச்சு நடத்தவுள்ளதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் ஜீப் ஒன்று பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விழுந்ததில் எட்டு பேர் உயிரிழந்தனர், பத்து பேர் காயமடைந்தனர். கர்னாலி மாகாணத்திற்கு உட்பட்ட மலைப்பகுதியில் பதினெட்டு பேருடன் சென்று கொண்டிருந்த ஜீப் கவிழ்ந்து விழுந்ததாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செர்பியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவில் நிஷுவும், ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் நேஹா சர்மாவும், அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் புல்கித்தும், அறுபத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் ஸ்ருஷ்டியும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இரண்டு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் எட்வினா ஜாசனும், மகளிர் வட்டு எறிதல் பிரிவில் ஓஷினும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஆடவர் உயரம் தாண்டுதலில் ஜுபின் கொஹாயின் வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை இரண்டு தங்கம், ஐந்து வெள்ளி, எட்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. தெற்காசிய தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஐந்து தங்கம், ஐந்து வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ராஞ்சியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஐயாயிரம் மீட்டர் ஓட்டப்பிரிவில் பிரின்ஸ் குமார் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் ஐயாயிரம் மீட்டர் ஓட்டப்பிரிவில் சஞ்சனா சிங் தங்கப்பதக்கம், சீமா வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றனர். ஆடவர் குண்டு எறிதலில் சமர்தீப் சிங் கில் தங்கப்பதக்கத்தையும் ரவிக்குமார் வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றனர். இதேபோல் மகளிர் குண்டு எறிதலில் யோகிதா தங்கப்பதக்கத்தையும் ஷிக்ஷா வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றனர். கலப்பு நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் கிடைத்தது. ஆடவர் நூறு மீட்டர் ஓட்டத்தில் பிரணவ் குரவ் வெள்ளிப்பதக்கத்தையும் ஹர்ஷ் ராவுத் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் ட்ரிபிள் ஜம்ப் பிரிவில் பூர்வா சாவந்த் வெள்ளிப்பதக்கத்தையும் மகளிர் நூறு மீட்டர் ஓட்டத்தில் சுதேஷ்னா சிவசங்கர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். துபாயில் நடைபெற்ற சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், மூன்று வெள்ளி, ஆறு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. பெண்டிகோவில் நடைபெற்ற ஆசிய பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஒன்பது தங்கம், ஐந்து வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. வியன்னா ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி ஸ்வீடனின் ஆண்ட்ரே கோரன்சனை இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. லண்டன் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹர்மித் தேசாய், மனவ் தாக்கர் மற்றும் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற இருநூற்று முப்பத்தி ஏழு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிட்னியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலியா நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு ஓவரில் இருநூற்று முப்பத்து ஆறு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மருத்துவ படிப்புக்கான இடங்கள் தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தீவிரவாதம் முற்றிலும் ஒடுக்கப்பட வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியுடன் உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு மனோகர் லால் கூறியுள்ளார். மணிப்பூரில் நான்கு தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் கைது செய்தனர். இருபத்து மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.